ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 14.1.1982. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, கர்மேந்திரியங்களை வெல்பவர்தான் உலக ராஜ்ய அதிகாரி. பாப்தாதா கேட்குறாங்க, சப்தத்தில் வருவதற்காகவும் மற்றும் சப்தத்தை கேட்பதற்காகவும் எத்தனை சாதனங்களை கையாளுறீங்க? பாப்தாதாவுக்கும் சப்தத்தில் வருவதற்காக உடன் சாதனத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சப்தத்தில் இருந்து விலகி செல்வதற்காக இந்த சாதனங்களின் உலகிலிருந்து விலகி செல்லணும். சாதனம் இந்த பௌதிக உலகத்தில் இருக்குது. பாப்தாதாவினுடைய சூட்சம வதனம் மற்றும் மூல வதனத்தில் எந்த சாதனங்களினுடைய அவசியம் இருப்பதில்லை. சேவைக்காக சப்தத்தில் வருவதற்காக எத்தனை சாதனங்களை கையாளுறீங்க? ஆனால் சப்தத்திலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருக்கும் பயிற்சி உள்ளவங்க ஒரு நொடியில் இந்த அனைத்திலிருந்தும் விலகி சென்றுடுறாங்க. அந்த மாதிரி பயிற்சி உள்ளவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நேரம் சப்தத்தில் வருவது, அடுத்த நேரம் சப்தத்திலிருந்து விலகி செல்வது, அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் சக்தியையும் ஆளுமை சக்தியையும் தனக்குள் அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எண்ணத்தின் சக்தியையும் எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போது எண்ணத்தில் வாங்க, விஸ்தாரத்தில் வாங்க. மேலும் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ விஸ்தாரத்தையும் முற்றுப்புள்ளியில் அடக்கிடுங்க. தொடங்குவதற்கும் மற்றும் நிறுத்துவதற்குமான இரண்டு சக்திகளிலும் சமரூப நிலை இருக்குதான் பாபா கேட்குறாங்க. ஏக கர்மேந்திரங்களை ராஜ்யம் செய்பவரே, தன்னுடைய ராஜ்ய சக்தியை அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ராஜ்யம் செய்யக்கூடிய சக்தி சிரேஷ்டமா அல்லது கர்மேந்திரியங்கள், அதாவது பிரஜைகளினுடைய சக்தி சிரேஷ்டமா? என்ன அனுபவம் செய்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நில் அப்படின்னு சொல்கிறீங்க, நின்றுடுச்சு. நீங்கள் நில் அப்படின்னு மீண்டும் சொல்கிறீங்க, ஆனால் அது தொடங்கிட்டது என்று அப்படி இருக்க வேண்டாம். ஒவ்வொரு கர்மேந்திரங்களுடைய சக்தியில் கண்கள் மூலம் சமிக்சை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா சமிக்சை மூலமாகவே எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி நடத்தி வைக்க முடியும். அந்த மாதிரி கர்மேந்திரியங்களை வென்றவராக ஆனால்தான் இயற்கையை வென்றவராகி கர்மாதீத நிலையினுடைய ஆசனத்தில் அமர்ந்திருப்பவரில் இருந்து உலக ராஜ்ய அதிகாரியாக ஆவீங்க. ஆகையினால கர்மேந்திரங்களை வென்றவராக ஆகியிருக்கிறேனா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க.
ஒவ்வொரு கர்மேந்திரியமும் கூறுங்க ஐயா, வந்தேன் ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்துட்டுருக்குதா? ராஜ்ய அதிகாரிகள் உங்களை எப்பொழுதும் வரவேற்பதற்காக, அதாவது சலாம் செய்து கொண்டே இருக்குதா? ராஜாவின் எதிரில் முழு பிரஜை தலைவணங்கி சலாம் செய்தா அப்படின்னு பாபா கேட்குறார். ஏ ராஜ்ய அதிகாரிகளே, உங்கள் அனைவருடைய ராஜ்ய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது? மந்திரி துணை மந்திரிகள் ஏமாற்றவில்லையே? தன்னுடைய ராஜ்ய நடவடிக்கைகளை சோதனை செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. ராஜ்ய சபையை தினசரி கூட்டுறீங்களா அல்லது எப்பொழுதாவதானா? என்ன செய்கிறீங்க? ராஜ்ய அதிகாரிகளின் இங்கே உள்ள சமஸ்காரம் எதிர்காலத்தில் காரியம் செய்யும். ஆகையினால தற்சமயம் ஆத்மா என்னிடம் ராஜ வம்சத்தினுடைய சமஸ்காரம் இருக்குதா அப்படின்னு சோதனை செய்கிறீங்களா? அல்லது பிரஜையினுடைய சமஸ்காரம் இருக்குதா? அல்லது மாநில ராஜ்ய அதிகாரியினுடைய சமஸ்காரம் இருக்குதா? அதாவது எல்லைக்குட்பட்ட ராஜ்ய அதிகாரினுடைய சமஸ்காரம் இருக்குதா? அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஸ்வ மகாராஜானுடைய சமஸ்காரம் இருக்குதா? அல்லது அதையும் விட கடைசி பதவியான தாசன் தாசினுடைய சமஸ்காரம் இருக்குதா? சாக்காரத்தில் இருக்கும் பொழுதும் தாசன் தாசி ஆவதற்கான அடையாளம் என்னவென்று கூறியிருந்தோம். யார் எந்த ஒரு பிரச்சனை மற்றும் சமஸ்காரத்தின் அடிமையாகி உதாஸ், அதாவது சோர்வாக இருக்கிறார் அப்படின்னா, உதாஸ் அல்லது சோர்வானவனுடைய அடையாளம் தாசன் தாசி ஆகுது. அப்படின்னா நான் யார் அப்படின்னு இதை நீங்களே உங்களை சோதனை செய்யுங்க. எங்காவது ஏதேனும் சோர்வினுடைய உணர்வு வரவில்லையே. உதாஸ் அப்படின்னா இப்போ தாசன், அதாவது அடிமை. ஆகினால அந்த மாதிரியானவங்களை ராஜ அதிகாரி அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. இது போல் செல்வந்த பிரஜைகளும் இருப்பாங்க. ஆகினால இங்கேயும் யாரும் ராஜா ஆகலை, ஆனால் செல்வந்தர் ஆகியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஞான ரத்தனங்களுடைய பொக்கிஷம் அதிகமாக இருக்குது, சேவை செய்து புண்ணிய கணக்கில் சேமிப்பும் அதிகமாக இருக்குது. ஆனால் நேரம் வரும்பொழுது தன்னை அதிகாரி ஆக்கி வெற்றி அடைபவர் ஆக்கும் கட்டுப்படுத்தும் சக்தி, ஆளுமை சக்தி இல்லை அப்படின்னா ஞானம் நிறைந்திருக்குது, ஆனால் சக்தி நிறைஞ்சிருக்கல என்றாகுது. ஆயுதம் தரித்தவர் தான், ஆனால் தேவையான நேரத்தில் செயலில் கொண்டு வர முடியல. கையிருப்பு இருக்குது, ஆனால் தேவையான நேரத்தில் தானும் உபயோகம் செய்ய முடியாது, மற்றவர்களையும் உபயோகம் செய்விக்க முடியாது. சட்டம் தெரியும், ஆனால் விதி தெரியாது. அந்த மாதிரி சமஸ்காரம் உள்ள ஆத்மாக்களும் இருக்கிறாங்க. அதாவது செல்வந்த சமஸ்காரம் உள்ளவர்களும் இருக்கிறாங்க. அவங்க ராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களின் நெருக்கமான துணைவர்களாக எப்பொழுதும் அவசியம் இருப்பாங்க.
ஆனால் அவங்களே அதிகாரி ஆவதில்லை. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறார். இப்பொழுது தற்சமயம் இது வரையிலும் நான் என்னவாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு நீங்களே உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் இப்பொழுது கூட மாற முடியும். இப்பொழுது கூட இறுதி இருக்கை முடிவு செய்யப்பட்டுடுச்சு அப்படிங்கிற விசில் ஊதப்படலை. முழுமையான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்காக என்ன சொல்கிறீங்க? இப்பொழுது இல்லை அப்படின்னா ஒருபொழுதும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா கொஞ்ச காலம் முந்தைய சமஸ்காரம் தேவையாக இருக்குது, இறுதி நேரத்தினுடையது அல்ல. ஆகையினால இரட்டை வெளிநாட்டினர் குரூப் பொன்னான வாய்ப்பை எடுக்கக்கூடிய சான்சலர் குரூப் ஆகுங்க. அப்படின்னா நீங்கள் அனைவரும் எந்த குரூப்பை சேர்ந்தவங்கன்னு பாபா கேட்குறார். நல்லது. இன்று அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர்களுக்கான வாய்ப்பு அப்படின்னா இரு சாரருமே எந்த குரூப்பாக ஆகிட்டீங்கன்னு பாபா கேட்குறார். எந்த குரூப்பை அழைச்சி வந்திருக்கீங்க? ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் சான்சலர் குரூப்பா? ஆஸ்திரேலியாவினுடைய சக்திகள் என்ன நினைக்கிறீங்க? சக்தி தளமும் குறைந்தது அல்ல. பாண்டவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா சக்திகள் சக்திகளாக இருக்கிறாங்க. இருவர்களுமே அவரவர்களுடைய வேகத்தோடு சென்று கொண்டிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் சக்திகள் அதிகமா அல்லது பாண்டவர்கள் அதிகமான்னு கேட்குறாங்க பாபா. அங்கே இருக்கிறவங்க இருவரும் சமமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சக்திகள் கொஞ்சம் ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிறாங்க, பிறகு அதிகம் பறப்பாங்க இல்லையா? ஆகையினால இப்போது ஓய்வெடுத்துட்ருக்கிறாங்க. மற்றபடி நம்பர் 1 ஆகத்தான் செல்லணும். இடையில கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு பிறகு வேகமாக சென்று லட்சியத்தை சென்றடைஞ்சிடுவாங்க. அந்த மாதிரியும் சிலர் செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் கர்ம இந்திரியங்களை வென்ற, இயற்கையை வென்ற, சூட்சம சமஸ்காரத்தை வென்ற, அதாவது மாயாவை வென்ற சுயராஜ்ய அதிகாரியாக இருப்பவர் நாளை உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகும். அந்த மாதிரி ராஜவம்ச ராஜ ரிஷி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ஆஸ்திரேலியா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதாவுக்கு உங்களை விட அதிகமாக குழந்தைகளுடைய நினைவு வந்துட்டுருக்குது.
பாப்தாதாவும் தினசரி குழந்தைகளுடைய மாலையை நினைவு செய்கிறாங்க. நீங்கள் சில நேரம் தவற விடலாம், ஆனால் பாப்தாதா ஒரு நாளும் தவற விடுறதில்லை. ஒவ்வொரு மணிக்கும் அவரவர்களுடைய வரிசை எண் இருக்குது. அவர்களும் மாலையில்தான் இருக்கிறாங்க. எத்தனை தடவை உங்கள் அனைவருடைய மாலையை பாப்தாதா நினைவு செஞ்சிருப்பார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க மேலேயோ பாப்தாதாவுக்கு எப்பொழுதுமே பெருமிதம் இருக்குது. ஏன்? ஏன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க தந்தையை தெரிஞ்சு அவரை தன்னுடையவராக ஆக்குறதுல நம்பர் 1 அப்படிங்கிற அந்த ரெக்கார்டை காண்பிச்சிருக்கிறாங்க. எண்ணிக்கையில் பாருங்கள், வளர்ச்சியில் பாருங்கள், தரத்தில் பாருங்கள், அனைத்திலும் முன்னால் இருக்கிறாங்க. மேலும் நல்ல முறையோடு கவனிக்கிறாங்க. ஆகையினால ஆஸ்திரேலியாவும் குறைந்தது இல்லை. லண்டனில் இருந்தும் பாரதவாசி ஆத்மாக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் அனைவரும் திரை சிலைக்கு உள்ளே மறைந்திருக்கும் தந்தையை தெரிந்து கொள்வதில் நம்பர் 1 அப்படிங்கிறாங்க பாபா. ஆகையினால பாப்தாதாவுக்கு பிரியமானவங்கன்னு சொல்கிறாங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பணிவு அப்படிங்கிற வரதானம் மூலமாக சுலபமாக வெற்றியை அடையக்கூடிய அனைவரின் மரியாதைக்கு உரியவர் ஆகுக. அனைவருடைய மரியாதைக்கு உரியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பணிவுங்கிற வரதானம் மூலமாக சுலபமாக வெற்றி அடையணும். அனைவர் மூலமாக மரியாதை பெறுவதற்கான சகஜ சாதனம் பணிவானவராக ஆகிறது. எந்த ஆத்மாக்கள் சுயம் தன்னை எப்பொழுதும் பணிவாக இருப்பது அப்படிங்கிற அந்த விசேஷம் மூலம் நடந்துட்டுருக்காங்களோ அவங்க சுலபமாக வெற்றியை அடையிறாங்க. பணிவானவர் ஆவதுதான் சுயமரியாதை. பணிவானவர் ஆவது அப்படின்னா தலை வணங்குவது அப்படிங்கிறது கிடையாது. பணிவானவர் ஆவது அப்படின்னா தலை வணங்குவது என்பதல்ல. ஆனால் அனைவரையும் தன்னுடைய விசேஷம் மற்றும் அன்பு மூலமாக தலை வணங்குவதுங்கிறாங்க. தற்சமயத்துக்கு ஏற்றபடி எப்பொழுதும் சகஜமாக வெற்றி அடைவதற்காக இதுதான் மூல ஆதாரம். ஒவ்வொரு காரியத்திலும் சம்பந்தத்திலும் தொடர்பிலும் பணிவானவராக ஆகிறவங்க தான் வெற்றி ரத்தனமாக ஆகிறாங்கங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஞானத்தினுடைய சக்தியை தாரணை செஞ்சிட்டீங்க அப்படின்னா தடைகள் தாக்குவதற்கு பதிலாக தோல்வி அடைந்துவிடும். தடைகள் தோல்வி அடையணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஞானத்தினுடைய சக்தியை தாரணை செய்யணும் அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.